Olympic போட்டியில் இந்தியாவை சார்ந்த வீராங்கனை vinesh phogat அவர்கள் உலக புகழ்பெற்ற பல வீரர்களை வீழ்த்தி இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கின்ற விதமாக தங்கப்பதக்கத்தை வென்றார். ஆனால் அவர் வென்ற பிறகு, அறிவிப்பு வந்த பிறகு, அவர் வெற்றியாளராக அறிவித்த பிறகு சோதனை என்ற பெயரில் அவர் எடையை சோதனையிட்டு 50 கிராம் அதிகமாக இருக்கிறார் என்று உலகத்திலே எங்கும் இல்லாத ஒரு நீதியை அந்த வீராங்கனைக்கு எதிராக வழங்கியிருக்கிறார்கள். எப்பொழுதுமே வீரர்களோ வீராங்கனைகளோ பயிற்சியில் ஈடுபடும் பொழுது அதற்கு முன்பாக பரிசோதனை செய்வார்கள். அந்த பரிசோதனைக்கு பிறகுதான் இந்த போட்டியில் இவர் கலந்து கொள்வதற்கு தகுதியானவரா என்ற சான்றிதழை வழங்கி அந்த போட்டியில களமிறக்குவார்கள். ஆனால் இங்கே தலைகீழாக போட்டியில வென்ற பிறகு இவர் எப்படி தங்கத்தை வெல்லலாம், அவரை பரிசோதனைக்கு அனுப்புங்கள் என்று 50 மில்லி கிராம் 50 கிராம் எடை கூடியது என்று அவரை தகுதி நீக்கம் செய்திருக்கிறார்கள். என்ன காரணம்? எதற்காக இந்தியா இதுவரைக்கும் வாய் திறக்கவில்லை? இந்தியாவில விளையாட்டுத்துறை என்று ஒரு துறை இருக்கிறது. மோடி அரசு இதற்காக ஒன்றிய அரசு இது பற்றி கண்டனம் தெரிவிக்கவில்லை. ஏற்கனவே கென்யாவில இப்படி ஒரு வீரருக்கு அநீதி இழைத்தார்கள். அந்த அநீதி கிடைத்தவுடன் கென்யாவே பொங்கி எழுந்தது அரசாங்கம். ஐநா சபையில புகார் செய்தார்கள், ஒலிம்பிக் கவுன்சிலில் புகார் செய்தார்கள். அந்த எதிர்ப்பு ஏன் இந்தியாவில் இல்லை, ஒன்றிய அரசிடம் இல்லை? மோடி ஏன் மௌனம் சாதிக்கிறார்? என்ன காரணம் என்றால், பாஜகவை சார்ந்த பிரிஜ் பூஷன் அவர்கள் பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. அந்த குற்றச்சாட்டு எழுந்தவுடன் இப்பொழுது தங்க மங்கையாக இருக்கின்ற வினேஷ் போன்றவர்கள் எல்லாம் போராட்ட களத்தில் இறங்கி பாஜகவுக்கு எதிராக போராடினார்கள். வாங்கிய தங்கத்தை திருப்பி தந்தார்கள். அதற்கு பழி வாங்குவதற்காக இப்படிப்பட்ட செயலில் ஒன்றிய அரசு இறங்கலாமா? இதுதான் இந்திய மக்கள் கேட்கும் கேள்வி. இதைவிட ஒரு அவமானம் இந்த தேசத்திற்கு ஏதாவது நேருமா?
இன்னும் மௌனமாக வாய்மூடி இருக்கிறார்களே, என்ன காரணம்? இப்படிப்பட்ட செயலை காங்கிரஸ் பேரியக்கம், தமிழ்நாட்டுடைய விளையாட்டு துறை அருமை சகோதரர் நிசார் அவர்கள் இந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார். சென்னை மட்டுமில்லாமல் தமிழ்நாடு முழுவதும் அந்தந்த மாவட்டங்களில் அவர் நடத்த இருக்கிறார், நடத்த வேண்டும். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வன்மையாக ஒன்றிய அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
சார், இதுவரை இல்லாத அளவிற்கு வெறும் 6 பதக்கங்களோட வந்து இந்தியா திரும்பி இருக்கு. இது தங்கமும் கிடையாது. மத்திய அரசினுடைய விளையாட்டுத்துறை எந்தவித ஒத்துழைப்பும் வீரர்களுக்கு வழங்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
தேசம் இந்தியா என்ற தேசம் முக்கியமில்லை, அவருடைய சித்தாந்தம், அவருடைய அடக்குமுறை, அதுதான் முக்கியம். எனக்கு இந்த தேசம்தான் முக்கியம் என்றால் எப்படி ஒரு வீராங்கனையை விளையாட்டு தகுதி பெற வைத்தார்கள்? எல்லா தகுதியும் இருக்க வைத்து தான் அவர் தகுதி பெற்றார், விளையாடினார், விளையாட்டில் கலந்து கொண்டார். அப்படி அவருக்கு அந்த வாய்ப்பு இல்லை, தகுதி இல்லை என்றால் அந்த தேர்வில் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க மாட்டார். ஆகவே இதெல்லாம் ஒன்றிய அரசு வேடிக்கை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எல்லா துறையிலும் இப்படிதான், வேண்டியவர்களுக்கு ஒரு நீதி, வேண்டாதவர்களுக்கு ஒரு நீதி. எவ்வளவு ஊழல் செய்தாலும் பாஜகவை சார்ந்தவர்கள் கங்கையில் குளித்த புண்ணியவான்கள். வேறு கட்சியில் ஊழல் செய்துவிட்டு அவர் கட்சியில் இணைந்தால் உடனே கங்கையில் குளித்த புனிதவனாக மாற்றுவார்கள். ஆனால் எதிர்க்கட்சிகளை பழிவாங்க வேண்டும் திட்டமிட்டு இருப்பார்கள். எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவது போய் இப்ப விளையாட்டு துறையில் குரல் எழுப்புபவர்களையும் பழிவாங்குகிறார்கள். வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ரைட்.
இங்க இருக்கிற பிரிஜ்பூஷன் சிங் என்ற ஒருத்தர் கையில இருக்குது. இவர் யூபியில ஒரு பெரிய தாதா. ஒரு 5 லோக்சபா வந்து இவர் கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. ரெஸ்லிங் அசோசியேஷன் வந்து இவர் கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. இவர் மேல வந்து லாஸ்ட் இயர் வந்துட்டு பாலியல் குற்றச்சாட்டு, சின்ன பிள்ளைங்க கிட்ட வந்துட்டு பெண் பிள்ளைகள் கிட்ட தவறா நடந்துக்கிறாரு சொல்லிட்டு பாலியல் குற்றச்சாட்டு இவர் மேல இருக்குது. அதுக்காக அனு மாலிக், அப்புறம் ரெஸ்லிங் பிளேயர்ஸ், ரெஸ்லர் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்துட்டு சாக்ஷி மாலிக், அப்புறமா வந்துட்டு பிந்தர் யாதவ், அப்புறமா அந்திம், எல்லா இவங்க vinesh phogat, Geetha Phogat எல்லாரும் என்ன பண்றாங்க, ரோட்ல இறங்கி போராடுறாங்க. முதல்ல மனு கொடுத்து பாக்குறாங்க. மனு கொடுத்தா வந்து ஒர்க் அவுட் ஆகல. அதுக்கப்புறமா ஜந்தர் மந்தர்ல வீதியில இறங்கி ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஒரு மாசம் வந்து போராடுறாங்க. இவங்க வச்சிருந்த கேலோ இந்தியா பதக்கம், அர்ஜுன் அவார்டி பதக்கம், அப்புறமா வந்துட்டு ஒலிம்பிக்ல வாங்கின பிரான்ஸ் மெடல் பதக்கம், இந்த பதக்கங்கள் எல்லாம் நாங்க ரிட்டர்ன் பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. அப்படியும் இந்த கவர்மெண்ட் வந்து பிஜேபி அரசாங்கம் செவிக்கு சாய்க்கல. அப்போல்லாம் வந்து பிரைம் மினிஸ்டர் பேசுறாருன்னா பேசல. இவங்க வந்து என்ன பண்றாங்க, சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க இவங்கள. இவங்க வந்து மெடல்ஸை வந்து ரோட்ல போட்டு போயிடுறாங்க. லாஸ்ட் இயர் நடந்தது இது. அதுக்கப்புறமா மற்றவங்க எல்லாம் சஸ்பெண்ட் ஆயிடுறாங்க. இவங்களுக்கு சஸ்பெண்ட் பீரியட் முடிஞ்சு இவங்க வந்து ஒலிம்பிக்ல வந்து செலெக்ஷன் ஆகுறாங்க. ஒலிம்பிக்ல செலெக்ஷன் ஆகிறதுக்கு இவங்களுக்கு செலெக்ஷன் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு செக் வச்சாங்க. எத்தனை பிரச்சனை பாருங்க. ஒரு வீராங்கனை ஒரு வீராங்கனை இந்திய நாட்டுக்காக தங்கப்பதக்கம் வாங்குறதுக்காக எவ்வளோலாம் கஷ்டப்பட வேண்டியது பாருங்க. இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு செலெக்ஷன் ட்ரையல்ஸ் வந்து 3 பவுட் தான் கொடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து அதிகப்படியாக 7 பவுட் கொடுக்குறாங்க. 7 பவுட்டையும் இவங்க ஸ்மாஷ் பண்றாங்க. அதுக்கப்புறமா ஒலிம்பிக் செலெக்ஷன் எடுக்கிறாங்க. இவங்க 53 வெயிட் கேட்டகரி உட்பட்டவங்க. 53 வெயிட் கேட்டகரி இவங்க வந்துடக்கூடாதுன்றதுக்காக இவங்களே ஒரு பிளேயரை, அந்திம்ன்ற ஒரு பிளேயரை செட் பண்ணி அவங்கள வந்துட்டு 53 வெயிட்ல கேப்சர் பண்ண வச்சிடுறாங்க. ஸோ 55 வெயிட்ல இருக்கிற இவங்க 50 வெயிட்டுக்கு தன்னை வற்புறுத்தி இறக்கிக்கிட்டு இவங்க வந்து ஒலிம்பிக்கு பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஒலிம்பிக்கு போனதுக்கு அப்புறமா ஷஃப்லிங்ன்ற பேர்ல குவார்டர் ஃபைனல்ஸ்க்கு வேர்ல்ட்லேயே பெஸ்ட் ரெஸ்லர் 82 முறை ஃபைட் பண்ண வின் பண்ண ஜப்பான் நாட்டை சேர்ந்த சுசியாமான்ற ஒரு ரெஸ்லர் கூட வந்து விடுறாங்க. இதுல இவ கண்டிப்பா தோத்துருவான்னு சொல்லிட்டு. ஆனா இந்த வீர பெண்மணி, இந்திய பெண்மணி, இந்திய சிங்கக்குட்டி இது என்ன பண்ணுது, அந்த வேர்ல்டு பெஸ்ட் ரெஸ்லரையும் வந்து தோக்கடிக்குது. தோக்கடிச்சதுக்கு அப்புறமா உகாண்டா கூட, அப்புறமா உக்ரைன் கூட நடந்த குவார்டர் ஃபைனல்ஸ், செமி ஃபைனல்ஸ் எல்லாத்தையுமே வின் பண்ணிடுறாங்க. இப்போ இவங்களுக்கு வந்துட்டு மெடல் கன்ஃபார்ம் ஆயிடுது. அந்த மெடலை எப்படி வந்து பண்ண விடாம பிடிக்கிறது, அந்த மெடலை எப்படி இவங்களை வந்து தடுக்கிறதுனா, இவங்களுக்கு என்ன பண்றாங்க, வாட்டர் லிக்விட் மூலியமாவோ ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா லிக்விட் மூலியமா வந்துட்டு ஒருத்தருக்கு வந்து வெயிட் ஏறலாங்க. ஃபுட்டு சாப்பிட்றதால 500 கிலோ 1 கிலோ வெயிட் ஏறலாங்க. 2.7 kg wait ஏறுது. ஓவர் நைட் அந்த அம்மா வந்து விடிய விடிய வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு முடிய வெட்டிக்குது, ட்ரெஸ்ஸை வெட்டிக்குது, கொஞ்சம் ரத்தத்தை கூட உடம்புல இருந்து எடுத்துடலாம்னு சொல்லுது. ஆனா நான் இந்த ஃபைட் பண்ணுவேன், இதுல வந்து நான் மெடல் எடுப்பேன், இந்த மெடலை இந்தியாவுக்கு நான் காணிக்கையாக்குவேன்னு சொல்லுது. ஆனா இந்த தரங்கெட்ட மோசமான பிஜேபி அரசாங்கத்தை சார்ந்த ஒலிம்பிக் அசோசியேஷன் மற்றும் அந்த அதுக்கு போயிருந்த கோச்சஸ் இவங்கெல்லாம் வந்துட்டு 100 கிராம் வெயிட் அதிகமா இருக்கிறத வந்துட்டு என்ன பண்றாங்க, பெருசா இது பண்ணி 100 கிராம் வெயிட்னு சொல்லிட்டு டிஸ்குவாலிஃபை பண்ணிடுறாங்க. இப்போ நான் வர சப்ஜெக்ட் கேட்கறேன். இப்போ நான் உங்களை கேட்கறேன், இந்த அம்மா வந்துட்டு குவார்டர் ஃபைனல்ஸ் வின் பண்ணாங்களே, அப்போ வந்துட்டு பிரைம் மினிஸ்டருக்கு தெரியலையா இவங்கள? இவங்க வந்து வேர்ல்டு சாம்பியனை வந்து வின் பண்ணாங்களே, அப்போ பிரைம் மினிஸ்டர் வாழ்த்து சொல்லல. இவங்க குவார்டர் ஃபைனல்ஸ் செமிஃபைனல்ஸ் வின் பண்ணாங்களே, அப்போ வந்து வாழ்த்து சொல்லல. ஆனா இவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க அப்படின்னு நியூஸ் வந்த 5வது நிமிடம் பிரைம் மினிஸ்டர் கிட்ட இருந்து ட்வீட் வருது. என்ன தெரியுமா வருது? சாம்பியனுக்கெல்லாம் சாம்பியன் மானி, கவலைப்படாத, மெடல் இல்லைன்னா பரவாயில்ல வான்னு வர சொல்றாரு. அப்போவே நம்மளுக்கு வந்து ஷாக் ஆகுது. இவ்வளோ நாளமா சொல்லாத மனுஷன் குவார்டர் ஃபைனல்ஸ்க்கு வாழ்த்து சொல்லல, medal confirm, silver medal confirm வாழ்த்து சொல்லல. ஆனா நீ வந்துட்டு மெடலே இல்லை, நீ வந்துட்டு டிக்ரோஸ் பண்ணிட்டாங்க உன்னை, நீ வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்கன்னு சொன்ன உடனே இவர் வந்துட்டு ட்வீட் போடுறாரு, நீ சாம்பியனுக்கெல்லாம் சாம்பியன், மனசு தளர விடாத, வந்துருமான்னு சொல்லி சொல்றாரு. இது எந்த வகையிலங்க? பாலுக்கும் காவலு பூனைக்கும் ஆறுதல் கதையா இது? எந்த ஊர்லங்க இது? இந்தியாவுக்கு வர வேண்டிய தங்கத்தை தட்டி பறிச்ச பாவிகளா நீங்க? ஒரு இந்தியா வந்து இவ்வளவு பெரிய நாடு, உலக மக்கள் தொகையில வந்து ரெண்டாவது இருக்கிற நாடு. சைனாவும் அமெரிக்காவும் வந்து என்ன லெவல்ல இருக்குது, இந்தியா வந்து 71வது இடங்க. வர மெடலையே வானான்றாங்களாங்க இவங்க. இவங்களுக்குள்ள இருக்கிற பாலிடிக்ஸ், இவங்களுக்குள்ள இருக்கிற ஈகோ, இதுல வந்து என்ன பண்றாங்கன்னா மெடல் கைக்கு வந்த மெடலை வந்து வேணான்னு விட்டுட்டு வராங்க. இதுக்கெல்லாம் வந்துட்டு பார்லிமெண்ட்ல கொஸ்டின் ரைஸ் பண்ணணும், இதுக்கு வந்து விசாரணை கமிஷன் வைக்கணும், பிரிஜ் பூஷனை கைது செய்யணும். ஐஓஏல போயிருந்த ஆட்கள், அவருக்கு கோச்சா போயிருந்த ஆட்கள், அவருக்கு வந்துட்டு பிசிக்கல் ஃபிட்னஸ்க்கு போயிருந்த நியூட்ரிஷன் டயட்டிஷியன் இவங்களெல்லாம் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணணும். இவங்களுக்கு வந்து ஒரு விசாரணை கமிஷன் வைக்கணும். அந்த மல்யுத்த சம்மேளனத்தையே வந்துட்டு மாற்றி அமைக்கணுன்ற ஒரு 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 கருத்தோடு நாங்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்துட்டு பண்றோம். நீங்க எல்லாரும் ஒத்துழைப்பு தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தலைவர் வந்து.